பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் சையதுனா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி வ மன் தபிஅஹும் பி இஹ்சானின் இலா யௌமித்தீன். புகழ் அனைத்தும் அல்லாஹுக்கே. அல்ஹம்துலில்லாஹ். ஸலவாத்தும் சலாமும் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது உண்டாக கூறி, அல்லாஹ்வின் பேரருள் இந்த ரமலானில் இஃப்தாருடைய இந்த நேரத்தில் சில சிந்தனைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். பிறன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, ரமலானின் இறுதி நாட்கள் மிக வேகமாக எங்களை கழிந்து கொண்டிருக்கின்ற இந்த நாட்களிலே கடைசி 10 என்பது மிக பெருமதியான அல்லாஹு தாலாவுடைய நெருக்கத்தையும் இரக்கத்தையும் உறவையும் அதிகம் வைத்து கொள்ளத்தக்க வாய்ப்புகள் மிக்க ஒரு கண்ணியமான நாட்கள் தான் இந்த இறுதி 10 நாட்கள். ஒவ்வொரு ஒற்றைப்படையான நாட்களும் லைலத்துல் கத்ரை அபரிமிதமாக தேடுகின்ற, வணக்க வழிபாடுகளில் அதிகம் ஈடுபடுகின்ற, தொழுகை, துஆ, இஸ்திக்ஃபார், குர்ஆனுடைய உறவில் அதிகம் எங்களை ஈடுபடுத்திக் கொள்கின்ற நிறைந்த வாய்ப்புகள் நிறைந்த காலம்தான் இந்த காலம். எனவே இந்த நாட்களிலே நாங்கள் அல்லாஹ்வுடைய உணர்வை உறவை வைத்துக் கொள்வதற்கு அதில் அதிகம் ஈடுபடாமல் இன்னும் ஒரு விடயத்திலே நாங்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். இந்த கொரோனா வைரஸினுடைய சமகால இந்த பரவல், இதை இந்த நாட்டிலிருந்து பாதுகாத்து இல்லாமல் செய்ய வேண்டும் என்ற பல்வேறுபட்ட முயற்சிகள் ஒரு புறம், அதற்கு நாம் ஒத்துழைக்க வேண்டி இருக்கிறது என்கின்ற அந்த விடயத்திலும் மிக கரிசனையும் கவனமும் இருக்க வேண்டும். இந்த காலகட்டத்திலே கர்ஃப்யூ தளர்த்தப்பட்டிருக்கின்ற நேரம் எங்களுடைய செயற்பாடுகள் இந்த தேசத்தின் நலனில், இந்த நாட்டின் நலனில் அக்கறை மிக்கதாக அமைய வேண்டும் என்கின்ற சிந்தனையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக தேச நலனில் எமது பொறுப்புகள் என்ன என்கின்ற இந்த தலைப்பை உங்களோடு பகிர்ந்து கொள்ள நினைக்கின்றேன். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, தேச நலன் என்பது ஒரு முஸ்லிமினுடைய ஈமானோட சம்பந்தப்பட்டதாக ஆக்கிக்கொள்ள வேண்டும். ஈமானிய உறவோடு சம்பந்தப்பட்டதாக நாம் வாழுகின்ற இந்த தேசத்தின் நலனில் எங்களுக்கு அன்பும் இரக்கமும் பாசமும் இருக்க வேண்டும். உண்மையில் ஒரு முஸ்லிம் 4 அடிப்படைகளில் தன்னை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஒன்று அல் இல்ம், அறிவுபூர்வ மனிதனாக அவன் தன்னை வாழ வைத்துக் கொள்வது. அந்த அறிவோடு அல் ஈமான், இறை விசுவாசம் அவனுடைய உள்ளத்தில் ஆழமாக பதிவது.
மூன்றாவது, அறிவோடும் அந்த ஈமானோடும் சேர்ந்த அமல் செயற்பாடுகளில் தன்னை ஈடுபடுத்துவது. இந்த மூன்றோடும் இணைந்த வகையில் ஷஹாதா முன்மாதிரியாக திகழ்வது. இல்ம் அறிவு, ஈமான் விசுவாசம், அல் அமல் செயற்பாடுகள், இத்தனையும் சார்ந்த ஷஹாதத் என்ற முன்மாதிரி. ஒரு முஸ்லிம் இன்னொருவருக்கு எப்பொழுதும் ஒரு முன்மாதிரியாக இருக்க வேண்டும். ஒரு முன்மாதிரி சமூகமாக, சாட்சி பகல்கின்ற சமூகமாகத்தான் அல்லாஹு தஆலா எங்களை ஆக்கி வைத்திருக்கிறான். ஒகதாலிக்க ஜஅல்நாக்கும் உம்மத்தன் வசத்தன் லிதகூனு ஷுஹதா அலன்னாஸ். மனிதர்களுக்கு சாட்சியாக, முன்மாதிரியாக, அவனுடைய வாழ்க்கைக்கு எம்மிலிருந்து ஒன்றை பெற்றுக்கொள்ளத்தக்க செயற்பாடுகள், பண்பாடுகள் உள்ளவர்களாகத்தான் ஒரு முஸ்லீம் எப்பொழுதும் வாழ வேண்டும். அந்த வகையில் தேசத்தின் நலனில் எங்களுடைய பொறுப்புகள் என்ன, குறிப்பாக இந்த காலகட்டத்தில்? அன்புக்குரிய இஸ்லாமிய சொந்தங்களே, தேசம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் நேசிக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் வாழ்ந்த தேசத்திற்காக பிரார்த்தனை செய்திருக்கிறார்கள். அல்லாஹும்ம ஹப்பிப் இலைனல் மதீனா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவில் பிறந்து வளர்ந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் போனதற்கு பிற்பாடு அந்த மதீனத்தில் தான் நீண்ட நாட்கள் வாழ்ந்தார்கள். அந்த வாழ்ந்த தேசத்தில், பூமியில் அவர்கள் அந்த தேசத்தை, மண்ணை நேசித்து வாழ்ந்திருக்கிறார்கள். அத்தோடு பிரார்த்தனை செய்திருக்கிறார்கள். இந்த மதீனாவை யா அல்லாஹ் எனக்கு மிகவும் உகப்புக்குரியதாக ஆக்கி வைப்பாயாக. கஹுப்பினா மக்கா அவ் அஷத்த, மக்காவை எப்படி எனக்கு நேசமுள்ளதாக விருப்பமுள்ளதாக ஆக்கி வைத்தாயோ அதை விடவும் எனக்கு மதீனாவை நேசமுள்ளதாக ஆக்கி வைப்பாயாக. அல்லாஹும்ம சஹிஹா வபாரிக் லனா ஃபி முத்திஹா. ரப்பே ரஹ்மானே, இந்த பூமியில், இந்த மண்ணில், இந்த தேசத்தில் ஆரோக்கியத்தையும் இந்த தேசத்தின் விருத்தியையும் ஏற்படுத்துவாயாக. அதில் எல்லா வகையான வளங்களை கொண்டும் நீ பறக்கச் செய்வாயாக என்று பிரார்த்தனை செய்திருக்கிறார்கள். தேசத்தை நேசித்திருக்கிறார்கள். எனவே தான் வாழுகின்ற தேசத்தின் நலனில் ஒரு முஸ்லிமுக்கு அதிகூடிய அக்கறை இருக்க வேண்டும். அதில் ஒன்றுதான் அந்த தேசத்தின் மீது அன்பு கொள்வது, தான் வாழுகின்ற இந்த பூமியை நேசித்து வாழ்வது. இதற்காக ஒரு முஸ்லிம் ரெண்டு அடிப்படைகளில் வாழ வேண்டும். ஒன்று ரஜுலுன் சாலிஹ், சாலிகான மனிதராக வாழ்வது. மற்றொன்று சாலிகான பிரஜையாக வாழ்வது. ஒரு தேசத்திலே வாழுகின்ற ஒரு முஸ்லிமின் இரண்டு அடிப்படை பொறுப்புகள் என்ன தெரியுமா? ஒரு கணம் சாலிகான மனிதனாக வாழ வேண்டும். அல்லாஹ்வோடு உறவு, அல்லாஹ்வுடைய உணர்வு, அல்லாஹ்வுடைய வணக்கங்களுடனான அந்த அபரிமிதமான அந்த இரக்கம், ஆசை, ஈடுபாடு ஒரு புறம். இன்னொரு புறம் அதே மனிதன் சாலிகான பிரஜையாக தான் வாழுகின்ற இந்த தேசத்திற்கு நல்லவனாக, இந்த தேசத்தில் இருக்கின்ற பன்மைத்துவங்களோடு இணைந்து போகின்றவர்களாக, தேசத்தின் வளங்களை பாதுகாக்கின்றவர்களாக, தேசத்தின் மீது அதன் அபிவிருத்தியில் பங்கெடுக்கின்றவர்களாக, இந்த தேசத்தின் பங்காளிகளாக மாறுகின்ற ஒரு பிரஜையாக அவர் இருக்க வேண்டும். சாலிகான மனிதராக இருக்கும் அதே நேரம் சாலிகான பிரஜையாகவும் இருக்க வேண்டும். இந்த ரெண்டு சம பண்புகளும் தான் இந்த தேசத்தின் நலனில் அக்கறை கொள்கின்ற ஒரு முஸ்லிமின் குறிப்பாக பிரதான அடையாளமாக இருக்கும். யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை பாருங்கள். யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய வரலாற்றை படிக்கின்றவர்களுக்கு இந்த ரெண்டு பண்புகளும் அவரிடம் இருந்ததை பார்க்கலாம். அவர் ஒரு சாலிகான மனிதர், தன்னை பாவத்திலிருந்து பாதுகாத்து கொண்ட ஒரு மனிதர். அந்த எஜமானியின் கெட்ட செயல்களிலிருந்து தன்னை பாதுகாத்து கொள்ள முயற்சி எடுத்த வரலாற்றை அல்லாஹு தாலா குர்ஆனிலே சூரா யூசுஃபிலே பிரஸ்தாபிக்கிறான். அப்படியான ஒரு சாலிகான நல்ல மனிதர், நம்பிக்கையான மனிதர், ஆற்றல் மிக்க மனிதர், கனவுகளுக்கெல்லாம் பலன் சொல்லுகின்ற ஒரு அழகான மனிதர், அறிவுபூர்வமான மனிதர். இந்த மனிதர் அந்த எஜமானியினால் அவதூறு சொல்லப்பட்டு தவறு அவர் அல்ல என்று உணர்த்தப்பட்டும் கூட, அந்த எஜமானி பெண்தான் தவறு செய்தால் என்று உறுதிப்படுத்தப்பட்டும் கூட சிறையில் அடைக்கப்பட்டவர்கள். ஒரு நிரபராதி சிறையில் அடைக்கப்பட்ட வரலாற்றை குர்ஆன் சொல்கிறது. அந்த மனிதர் சாலிகான பிரஜையாக வாழ்ந்திருக்கிறார். அந்த தேசத்தில் அவருக்கு அசௌகரியம் ஏற்பட்ட போதிலும் கூட அந்த தேசத்தின் சாலிகான பிரஜையாக தன்னை அடையாளப்படுத்தியிருக்கிறார். எப்படி தெரியுமா? அந்த அரசன் கண்ட கனவு, அதற்கு பலன் சொல்லி இந்த நாட்டிலே ஒரு பஞ்சம் வரப்போகிறது, 7 ஆண்டுகள், அதற்கான ஒரு சேமிப்பை ஏற்படுத்த வேண்டும். அந்த சேமிப்பினுடைய பஞ்சத்திலிருந்து அந்த நாட்டை தேசத்தை பாதுகாக்கின்ற விவகாரத்தில் வேறு யாருக்கும் அந்த பொறுப்பை கொடுத்து விடாமல், கால ஜால்னி அலா ஹஸாயினில் அருள் இன்னி ஹஃபீலுன் அலீம், எனக்கு தகுதி இருக்கிறது, அந்த பஞ்சம் வராமல் பாதுகாக்கின்ற அந்த ஆற்றல் எனக்கு இருக்கிறது, அதை வைத்து நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன், என்னை இந்த நாட்டின் நிதிக்கு அமைச்சராக ஆக்குங்கள், பொறுப்பாளராக ஆக்குங்கள் என்று ஒரு நிரபராதியாக மனிதர் சிறையில் அடைக்கப்பட்டிருந்தும் கூட அந்த தேசத்தின் பிரஜை என்ற வகையில் அந்த தேசத்தினுடைய நலனில் தன்னை ஈடுபடுத்தியிருக்கிறார். சாலிகான பிரஜையா மனிதராக வாழ்ந்த அதே நேரம் ஒரு சாலிகான பிரஜையாக அறிமுகம் செய்த ஒரு இறை தூதர் ஹசரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம். இதுதான் ஒரு தேசத்தின் நலனில் தனக்கு ஏற்படுகின்ற அசௌகரியங்களுக்கெல்லாம் அப்பால் அந்த அசௌகரியங்களுக்கான உரிமைகளை, அந்த அசௌகரியங்களுக்கான தேவைகளை கேட்டு பேசி அது சார்ந்தவர்களோடு எங்களுடைய நலனை பாதுகாக்கின்ற விடயத்தில் முயற்சிக்கின்ற அதே நேரம் இந்த நாட்டின் நலனில் எங்களுடைய அக்கறை இருக்கிறதே, அன்பு இருக்கிறதே, அது இஸ்லாம் காட்டுகின்ற மிக பெரிய முன்மாதிரி. நபிமாருடைய வரலாற்றிலே நாங்கள் பார்க்கலாம். குறிப்பாக குர்ஆனுடைய நபிமார்களின் வரலாற்றை நாங்கள் படித்தால் எல்லா நபிமார்களும் ரெண்டு பொறுப்புகளை செவ்வனே செய்திருக்கிறார்கள். ஒன்று, தான் வாழ்ந்த அந்த நாட்டின் வளங்களை, நாட்டின் மக்களை அவர்கள் பாதுகாத்து தான் வாழ்ந்த அந்த பூமியை நேசித்திருக்கிறார்கள். எந்த ஒரு நபியின் ரசூலின் வரலாற்றை குர்ஆனிலே படித்தாலும் அவர்கள் செய்த முதலாவது பொறுப்பு தான் வாழ்ந்த தேசத்தை, அந்த நாட்டை, அந்த நாட்டு மக்களை இணைத்து அவர்களை பாதுகாத்து, அந்த வளங்களை பாதுகாத்து எல்லோரும் சேர்ந்து அனுபவிக்கின்ற வகையில் அவர்கள் அந்த நாட்டை நேசித்திருக்கிறார்கள். யோசித்து பாருங்கள் சகோதரர்களே, அந்த நாட்டில் வாழ்ந்த பன்மைத்துவ சமூகத்தோடு தான் எல்லா நபிமார்களும் வாழ்ந்தும் இருக்கிறார்கள், ரசூல்மார்களும் வாழ்ந்திருக்கிறார்கள். அந்த பன்மைத்துவத்துக்கு மத்தியில் தங்களை ஏற்றுக்கொண்டவர்களை, இஸ்லாத்தை, அல்லாஹுவை, குறிப்பிட்ட தூதர்களை ஏற்றுக்கொண்ட மனிதர்களையும் அவர்கள் பாதுகாத்து பலப்படுத்தியிருக்கிறார்கள். இது மற்றும் ஒரு பொறுப்பு. தேசத்தில் வாழ்ந்த ஒட்டுமொத்த சமூகத்தோடும் அவருடைய உறவுகளை, அந்த தேசத்தின் நலன்களை, தேசத்தினுடைய அபிவிருத்தியை செய்து கொண்ட அதே நேரம் அவர்களை ஏற்றுக்கொண்டு வந்த சமூகத்தையும் பலப்படுத்தியிருக்கிறார்கள், துவா செய்திருக்கிறார்கள். ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய ஒரு அருமையான துவா, இது கால இப்ராஹிம் ரப்பி ஜஅல் ஹாதா பலதன் ஆமினன். யா அல்லாஹ், இந்த தேசத்தை பாதுகாப்பான தேசமாக, ஊராக, பூமியாக ஆக்கி வைப்பாயாக என்று பிரார்த்தனை செய்திருக்கிறார். வரசுக் அஹ்லஹு, அங்கு வாழுகின்ற மக்களுக்கு நீ ரிஸ்க் வழங்குவாயாக. பாருங்கள் சகோதரர்களே, பிரார்த்தனைகள் இந்த தேசத்தின் ஒட்டுமொத்த நலனாக இருக்க வேண்டும். செயற்பாடுகள் இந்த தேசத்தின் நலனாக இருக்க வேண்டும். எந்த ஒரு சந்தர்ப்பங்களிலும் சுயநலம் இல்லாத பொது நலம் கொண்ட பார்வை இந்த தேசத்தின் மீது எங்களுக்கு இருக்க வேண்டும். ஒவ்வொரு சமூகத்தவர்களும் இந்த சிந்தனையை தனதாக்கிக் கொள்ள வேண்டும். முஸ்லிம்கள் மட்டுமல்ல, முஸ்லீம் அல்லாத எமது சக சகோதரர்கள் எல்லோரும் சேர்ந்து இந்த நாட்டை கட்டியெழுப்ப வேண்டும். இந்த நாட்டிலே வாழுகின்ற எல்லா சமூகத்தவர்களும், இனத்தவர்களும், மதத்தவர்களும் இந்த தேசத்தின் நலனில் தங்களை அக்கறை மிக்கவர்களாக மாற்றிக்கொள்ள வேண்டும். இதுதான் இந்த தேசத்தை நேசிப்பதின் பொறுப்பு. எனவே இந்த தேசத்தை நேசிக்கின்ற நாம் செய்ய வேண்டிய சில பொறுப்புகளை சுருக்கமாக சொல்லி முடிக்கலாம் நினைக்கிறேன். அதில் ஒன்று, ஒவ்வொருவரும் தத்தமது மார்க்கத்தின் அடியில் இந்த நாட்டிலே வாழ வேண்டும். தன்னுடைய மார்க்கம் சொல்லுகின்ற, மதம் சொல்லித் தருகின்ற கருத்தியலை, சிந்தனைகளை தனது வாழ்க்கையாக வணக்க வழிபாடுகளில், குடும்ப வாழ்வில், சமூக உறவுகளில், இன்னொரு எல்லா விடயங்களிலும் எனது மார்க்கம் என்ன சொல்லுகிறது, அதற்கான சுதந்திரமும் வழிகாட்டலும் நாம் வாழுகின்ற இந்த இலங்கை தேசத்திலே எமக்கு இருக்கிறது. ஒவ்வொரு மதத்தவர்களும் இனத்தவர்களும் தத்தமது மதத்தின் அடியில் சிந்தனையில் வாழுகின்ற போது இந்த தேசத்திற்கு அவர்கள் பொறுப்புள்ளவர்கள், பொறுப்பு மிக்கவர்கள். தன்னுடைய மதத்தின் மார்க்கத்தின் அடிப்படையில் வாழ்ந்து அதனூடாக இந்த தேசத்தை நேசிப்பது.
அவரவர்களுக்கு வழங்கப்படுகின்ற மத சுதந்திரம் இவைகள் கருத்தில் கொள்ளப்பட வேண்டும். ஒரு தேசத்தினுடைய ஆட்சியாளர்கள் அந்த சுதந்திரத்தை அவர்களுக்கு வழங்க வேண்டும். அது பாதிக்கப்படுகின்ற போது அது தொடர்பில் அருமையாக பேசி கதைத்து விளங்கப்படுத்தி தெளிவுபடுத்தி அதனை சரி செய்ய வேண்டும். இதுதான் ஒரு தேசத்தில் நடக்கின்ற, ஒரு பன்மைத்துவ தேசத்தில் நடக்கின்ற விவகாரங்கள். இதன் போதெல்லாம் அதனை நாங்கள் பேசி கதைத்து விளங்கப்படுத்தி விவரம் கொடுத்து அவைகளை சரி செய்து வாழ்ந்து கொண்டு போக வேண்டும். இது இந்த தேசத்தின் நலன். இரண்டாவது, ஏனைய மனிதர்களுடனான உறவை நல்ல முறையில் வைத்துக் கொள்ள வேண்டும். யாராக இருந்தாலும் எங்களோடு வாழுகின்ற சக இனத்தவர்கள், சக மதத்தவர்கள், சக கொள்கையுடையவர்கள், சக சிந்தனையுள்ளவர்கள், பண்பாடு மிக்கவர்கள், இவர்களோடெல்லாம் எங்களுடைய உறவுகளை மிகச் சரியாக அழகாக அவரவருடைய உரிமைகளை அவரவர்கள் பேணிக் கொள்கின்ற வகையில், பிறருடைய உரிமைகள் பாதிப்படையாத வகையில் நாங்கள் எங்களை பேணிக்கொள்ள வேண்டும். எந்த அளவு சொன்னாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருமையான முன்மாதிரி தான். அடுத்த வீட்டவர், அயலவர் எங்களால் நிம்மதியாக தூங்க வேண்டும், உறங்க வேண்டும், கண்ணியமாக வாழ வேண்டும். உண்மையான முஸ்லிம் யார் தெரியுமா? தன்னுடைய கையினால், வார்த்தைகளினால் பிறருக்கு எந்த தீங்கையும் ஏற்படுத்தாதவர், புண்படுத்தாதப்படாதவர். குறிப்பாக நோன்புடைய காலத்தில் கூட ஒருவர் தன்னுடைய நோன்பு நோற்ற நிலையில் மற்றவருக்கு ஏசுவதை தடுத்திருக்கிறார்கள், அவதூறு பேசுவதை தடுத்திருக்கிறார்கள், பிறரை புறம் பேசுவதை தடுத்திருக்கிறார்கள். இதெல்லாம் பிறர் பற்றிய அந்த உணர்வையும் உறவையும் ஒரு தேசத்தில் வாழுகின்றவர்கள் கடைபிடிக்கின்ற போது இந்த தேசம் கட்டி எழுப்பப்படுகிறது. மூன்றாவது, தேசத்தில் இருக்கின்ற நிலத்தை, வளங்களை பயன்படுத்துகின்ற விடயத்தில் ஒவ்வொரு சமூகத்தவரும் இனத்தவரும் மதத்தவரும் மிகச்சரியாக அந்த வளங்களை பாதுகாத்து பண்படுத்தி இந்த தேசத்தின் நலனில் அந்த வளங்களினுடைய தேவை, எதிர்காலத்தில் இந்த தேசத்தின் வளங்களை பாதுகாப்பத்தின் ஊடாக கிடைக்கின்ற அந்த முக்கியத்துவம் உணரப்பட்டு அவைகள் கையாளப்பட வேண்டும். இந்த தேசத்தினுடைய சுகாதாரம், இந்த தேசத்தினுடைய பாதுகாப்பு, இந்த தேசத்தினுடைய கடல் வளங்கள், நீர் வளங்கள், நிலவளம், காடுகள் அத்தனையும் அல்லாஹு தாலா எங்களுக்கு தந்திருக்கின்ற பேரருள். இந்த வளங்களை பாதுகாப்பதென்பது இந்த நாட்டில் வாழுகின்ற எல்லோருடைய பொறுப்பு, எல்லோருடைய கடமை. இதை செய்கின்ற பொழுது இந்த தேசத்தின் நலம் மிக்கவர்களாக நாங்கள் மாறுவோம். நான்காவது விடயம்தான் இந்த தேசத்துக்காக பிரார்த்தனை செய்வது, இந்த தேசத்துக்காக துஆ செய்வது, இந்த தேசத்தின் நல்லாட்சிக்காக நாங்கள் எல்லோரும் சேர்ந்து பிரார்த்தனை செய்வது.
ஐந்தாவது விடயம்தான் தேசத்தின் சட்டங்களை நாங்கள் மதிப்பது. தேசத்தின் சட்டங்கள் என்பது எல்லோருக்கும் பொதுவானது. அந்த பொதுவான சட்ட விதிகளை நாங்கள் எல்லோரும் பேண வேண்டும், எல்லோரும் கடைபிடிக்க வேண்டும். அவரவருடைய மதங்களின் சுதந்திரங்கள் உண்டு, அவரவர்களுடைய மதங்கள் சொல்லுகின்ற மார்க்கம் சொல்லுகின்ற செயல்முறைகள் உண்டு. அதற்கான உரிமைகளும் கடமைகளும் இந்த நாட்டிலே இருக்கிறது. அவைகளை பேணுவது ஒரு புறம், மற்றொன்று இந்த தேசத்தின் பொதுவான சட்ட விதிகள், வீதி போக்குவரத்தாக இருந்தாலும், நீதி நிதி விடயங்களாக இருந்தாலும், எங்களுடைய பணிகள் தொழில்கள் தொடர்பாக இருந்தாலும், கற்றல் கற்பித்தலாக இருந்தாலும், பொதுவான சட்ட விதிகளை இந்த நாட்டிலே அமுல்படுத்துகின்ற போது அவைகளை பேணுகின்ற நேரத்தில் இந்த நாடு, இந்த தேசம் கட்டியெழுப்பப்படுகிறது, பாதுகாக்கப்படுகிறது. இதன் நலனில் நாங்கள் அக்கறை மிக்கவர்களாக மாறுகிறோம். இறுதியாக நாங்கள் எல்லோருமே இந்த தேசத்தின் நலன்களில் பங்கேற்க வேண்டும். ஒருபோதும் நாங்கள் பார்வையாளர்களாக இருந்து விடாமல், எது நடந்தாலும் எமக்கு பரவாயில்லை, அது இன்னொரு சாராருக்குரியது, அது அவர்களை பாதிக்கிறது, அது அவர்களுக்குரிய விடயம், அவர்களுக்கு அசௌகரியமாக இருந்தால் எங்களுக்கு இதில் என்ன பிரச்சனை என்று ஒரு சாரார் இன்னொரு சாரார் மீது பழியை சுமத்திவிட்டு அல்லது பார்க்கின்றவர்களாக பார்வையாளர்களாக இருந்து விடாமல் பங்காளிகளாக மாற வேண்டும். இன்று எனக்கென்றால் நாளை இன்னும் ஒருவருக்கு, இன்று அடுத்தவருக்கென்றால் நாளை மற்றொருவருக்கு. எனவே நாங்கள் பார்வையாளர்களாக இல்லாமல் பங்காளிகளாக மாறுகின்ற பொழுது இந்த தேசத்தின் நலனில் அக்கறை மிக்க மனிதர்களாக மாறுவோம். எனவே அன்புக்குரிய சகோதரிகளே, இந்த நாட்டிலே பன்மைத்துவத்தோடு நாங்கள் எல்லோரும் இணைந்து வாழ்கிறோம். முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்கள், பௌத்தர்கள், இந்துக்கள் என்று பல இனத்தவர்கள், மதத்தவர்கள், மொழி பேசுகின்றவர்கள் வாழுகின்ற இந்த தேசத்திலே நாங்கள் எல்லோரும் சேர்ந்துதான் இந்த நாட்டை கட்டியெழுப்ப வேண்டும். இந்த நாட்டை கட்டியெழுப்புவதில், இந்த தேசத்தை பாதுகாப்பதில், தேசத்தின் நலனில் அக்கறை கொள்வதில் நாங்கள் எல்லோரும் ஒன்றுபட வேண்டும். எனவேதான் இஸ்லாம் ஒரு அருமையான வழியை சொல்லித் தருகிறது. ஒரு அமைதியான தேசம் அல்லது எங்களுக்கு வாழ பொருத்தமான தேசத்தின் அடையாளம் எப்படி இருக்கும் என்றால், முதலாவது அந்த தேசத்தில் எல்லோருக்கும் பாதுகாப்பும் அமைதியும் இருக்கும். எல்லோரும் பாதுகாப்போடு வாழுகிறோம் என்ற மனோநிலை அடைவார்கள், அமைதியாக வாழுகிறோம் என்ற மனோநிலை அடைவார்கள். அது எங்களுடைய ஒவ்வொருவரின் உள்ளத்திலும் வந்துவிட்டால் அந்த தேசம் நாம் வாழுவதற்கு பொருத்தமான தேசம். இரண்டாவது, உண்பதற்கு உணவு இருக்கிறதா? அல்ஹம்துலில்லாஹ், அந்த தேசம் எமக்கு வாழ பொருத்தமான தேசம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் செய்த துவாவில் பார்க்கிறோமா இல்லையா? ரப்பி ஜஅல் ஹாதா பலதன் ஆமீனன், பாதுகாப்பான தேசம், வர்சுக் அஹ்லஹு, மினஸ்ஸமராத், எல்லா வகையிலும் அல்லாஹு தாலா ரிஸ்கை தரக்கூடிய ஒரு தேசத்தில் வாழுகிறோமா, அல்ஹம்துலில்லாஹ், அந்த தேசம் நாம் வாழ பொருத்தமான தேசம். லரபல்லாஹு மதலன் கரியத்தன் கானத் ஆமினத்தன் முத்மஇன்னத்தன் யஅதீஹா ரிஸ்குஹா ரகதம் மின் குல்லி மக்கான். அல்லாஹ் ஒரு உதாரணம் சொல்கிறான், ஒரு கிராமத்தை. அந்த கிராமம் அச்சமில்லாமல் பாதுகாப்பாக அந்த மக்கள் வாழ்ந்த ஒரு கிராமம். எல்லா பகுதியிலிருந்தும் கடலால், தரையினால், காடுகளால், அல்லாஹுடைய ஹலாலான எல்லா வகையிலும் அவர்களுக்கு இரணபாக்கியம் வந்து கொண்டே இருந்தது. ஃபகஃபரத் பி அன் உமில்லா, அல்லாஹ்வுடைய அருளை நிராகரித்தார்கள், நன்றி குன்றியவர்களாக மாறினார்கள். ஃபஅதாக்கஹுல்லாஹு லிபாஸல் ஜூஇ வல் ஹௌஃபி பிமா கானு யஸ்னவுன். அல்லாஹ் பயத்தை கொண்டும் பஞ்சம் பசியை கொண்டும் சோதிக்க தொடங்கிவிட்டான். இந்த நிலை வந்து விடாமல் நான் வாழுகின்ற இந்த தேசம் பஞ்சம் பசியிலிருந்து, பட்டினியிலிருந்து, வறுமையிலிருந்து பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் அன்புக்குரியவர்களே, இந்த தேசம் அமைதியான தேசமாக மாற வேண்டும், பாதுகாப்பு தேசமாக மாற வேண்டும். எல்லா வகையிலும் அல்லாஹ் தந்திருக்கின்ற இந்த அருளும் நியாமத்தையும் நாங்கள் அனுபவிக்கின்ற போது அந்த வளங்கள் பாதுகாக்கப்பட்டு எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்கத்தக்கதாக இருக்க வேண்டும். இப்படி ஒரு பூமி கிடைத்தால், தேசம் கிடைத்தால் அது எங்களுக்கு வாழ பொருத்தமான தேசம். மூன்றாவது தான் தனது மார்க்கத்தை பின்பற்றத்தக்க வகையிலான ஒரு தேசம், ஒரு பூமி எமக்கு கிடைத்தால் அந்த தேசம் வாழத்தக்க தேசம். அல்ஹம்துலில்லாஹ், எங்களுடைய மார்க்கத்தை, எங்களுடைய இபாதத்தை, எங்களுடைய வணக்கங்களை, எங்களுடைய அடிப்படை கடமைகளை, ஷரீஆ மார்க்கத்தினுடைய சட்டங்களை பின்பற்றத்தக்க வகையில் ஒரு தேசம் நமக்கு கிடைத்தால் அது வாழத்தக்க தேசம். நான்காவது, தேசத்தினுடைய அபிவிருத்தியில் பங்கேற்கக்கூடிய வாய்ப்பு எமக்கு கிடைக்கும் என்றிருந்தால், யாராக இருந்தாலும், எந்த இனத்தை மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும், இந்த தேசத்தின் அபிவிருத்தியில் பங்கெடுக்கக்கூடிய வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்கிறதா? அல்ஹம்துலில்லாஹ், அந்த தேசம் நாங்கள் வாழ கிடைத்த தேசம். என்னாலும் இந்த நாட்டின் அரசியலில், இந்த நாட்டினுடைய பொருளாதார விருத்தியில், இந்த நாட்டினுடைய வளத்தின் பாதுகாப்பில், இந்த நாட்டினுடைய நீதியில், இந்த நாட்டினுடைய நிதியின் அபிவிருத்தியில், எல்லாவற்றிலும் இந்த நாட்டின் அபிவிருத்தியில் பங்காளியாக என்னை மாற்றிக்கொள்ளலாம் என்று கிடைக்கின்ற பாக்கியம் இருக்கிறதே, அது இந்த வாழ பொருத்தமான தேசத்தின் மட்டும் ஒரு அடையாளம். ஐந்தாவது, நான் வாழுகின்ற தேசத்தில் எங்கெல்லாம் பயணிக்க முடியுமோ, பிரயாணம் செய்ய முடியுமோ, போய் வர முடியுமோ, அப்படி ஒரு தேசம் நமக்கு கிடைக்கும் என்றால் அல்ஹம்துலில்லாஹ், அது வாழ பொருத்தமான தேசம். எனவே வாழ பொருத்தமான தேசமாக ஒரு தேசம் அமைவதற்கு அந்த தேசத்தினுடைய பாதுகாப்பு, அமைதி ஒரு சமூகத்துக்கு கிடைக்கும் என்றிருந்தால், அவரவருடைய மார்க்கத்தை பின்பற்றும் வாய்ப்பு அவருக்கு கிடைக்கும் என்றிருந்தால், உண்பதற்கு உணவு கிடைக்கும் என்றிருந்தால், அந்த தேசத்தின் அபிவிருத்தியில் பங்கெடுக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கும் என்றிருந்தால், அந்த தேசத்திற்குள் எங்கெல்லாம் போய் வருகின்ற உரிமையும் பொறுப்பும் இருக்கும் என்றிருந்தால் அந்த தேசம் வாழ பொருத்தமான தேசம். அல்லாஹ்வுடைய அருளால் நாம் வாழுகின்ற இந்த தேசம் எல்லோரும் ஒற்றுமையாக, சந்தோஷமாக, ஐக்கியமாக ஒன்றுபட்டு இன மத கொள்கை வேறுபாடுகளுக்கெல்லாம் அப்பால் ஒன்றிணைந்து ஒரே கொடையின் கீழ் கரைந்து போய்விடாமல் கலந்து வாழ்வதினூடாக இந்த நாட்டை நாங்கள் எல்லோரும் கட்டியெழுப்பலாம். எனவேதான் தேசத்தின் நலனில் எங்களுடைய பொறுப்புகள் இருக்கிறதே, இது சாதாரணமல்ல. இஸ்லாத்தின் வழிகாட்டல் அபரிமிதமானது. அந்த வழிகாட்டலின் அடிப்படையில் நாம் வாழுகின்ற தேசத்தை கட்டியெழுப்ப வேண்டும். நாம் வாழுகின்ற தேசம்தான் எமக்குரிய தேசம். அல்லாஹு தாலா நாளை மறுமையிலும் நாம் வாழ்ந்த தேசத்தில் எம்மோடு வாழ்ந்த மனிதர்களை பற்றித்தான் விசாரிப்பான். இன்னும் ஒரு தேசத்தின் நாட்டின் அக்கறையை விட எங்களுடைய நாட்டின் தேசத்தின் அக்கறை எங்கள் மீது சுமத்தப்பட்டிருக்கிறது. எனவே இந்த தேசத்துக்காக துவா செய்ய வேண்டும். அருமையான காலம், புனிதமான ரமலானின் இறுதி நாட்கள். நாங்கள் அதிகம் அதிகம் இரவும் பகலும் அல்லாஹ்வுடைய உறவையும் உணர்வையும் வைத்துக் கொள்ளத்தக்க வாய்ப்புள்ள காலம், கத்ருடைய இரவை தேடுகின்ற காலம். இந்த நாட்களை நாங்கள் செவ்வனை ஒழுங்குபடுத்தி எமக்காக, எமது மக்களுக்காக, இந்த தேசத்துக்காக, இந்த தேசத்தின் அபிவிருத்திக்காக, இந்த தேசத்திலே நல்லாட்சிக்காக, அல்லாஹும்ம லா துஸல்லித் அலைனா மன் லா யகாஃபுக வலா யர்ஹம்னா, இரக்கம் காட்டுகின்ற, எங்கள் மீது பாசம் காட்டுகின்ற ஆட்சியாளர்களை கொண்ட நல்ல தேசமாக பிரார்த்தனை செய்வது எங்களுடைய கடமை. எனவே நாம் இந்த நாட்களை நாங்கள் எங்களுக்கு எவ்வளோ எவ்வளோ நாளை மறுமையில் அல்லாஹ்வுடைய திருப்தியும் சுவனமும் கிடைக்க வேண்டும் என்ற அக்கறையோடு அல்லாஹ்வுடைய உணர்வையும் உறவையும் வைத்துக் கொண்டிருக்கிறோமோ, அதுபோன்று எங்களுடைய குடும்பத்தவர்கள், எங்களுடைய சமூகத்தவர்கள், இந்த நாட்டின் ஒட்டுமொத்த மக்கள், இந்த தேசம், இந்த தேசத்தின் அபிவிருத்தி, இந்த தேசத்தினுடைய வளங்களின் அபிவிருத்தி, இந்த தேசத்தினுடைய பாதுகாப்பு அத்தனைக்காகவும் நாங்கள் பிரார்த்திக்க வேண்டும். எனவே இந்த கொடூரமான கொடுமையான காலகட்டத்தில் கொரோனா வைரஸின் ஊடாக உலகம் திண்டாடி கொண்டிருக்கின்ற நேரம், உலகத்துக்காக துவா செய்வதோடு எமது தேசத்தின் நலனுக்காகவும் துவா செய்து இந்த தேசத்தின் பொருளாதார அபிவிருத்தி, இந்த தேசத்தினுடைய சகல சௌபாக்கியங்களும் மிக்க ஒரு தேசமாக நாங்கள் அதில் பங்காளிகளாக மாறி இந்த தேசத்தின் நலனில் அக்கறை கொள்ளுகின்ற நல்லுள்ளம் படைத்த இந்த தேசத்தின் மக்களாக நாம் அனைவரும் மாற வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் நாம் அனைவருக்கும் அருள் பாலிப்பானாக. யா அல்லாஹ், இந்த தேசத்தின் அமைதியையும் நிம்மதியையும் ஏற்படுத்தி தருவாயாக. இந்த தேசத்திலே எல்லா மக்களும் ஒற்றுமையாகவும் சந்தோஷமாகவும் வாழ்வதற்கு அருள் புரிவாயாக. பன்மைத்துவ இந்த தேசத்திலே எல்லோரும் நல்லுறவோடும் சகவாழ்வோடும் தத்தமது மார்க்கத்தின் அடிப்படையிலும் வாழுகின்ற பாக்கியத்தை கொடுத்தல்வாயாக. வஆஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.